ஷஅபானுடைய 15வது தினத்திலே இருக்கிறோம். இந்த ஷஅபானுடைய 15வது தினத்திற்கு பிறகு நோன்பு பிடிக்க முடியுமா? அப்படி நோன்பு பிடிப்பதாக இருந்தால் யாருக்கெல்லாம் நோன்பு பிடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது என்ற விடயத்தை தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புனிதமிக்க ஷஅபான் மாதத்துடைய 15வது தினத்திலே நாங்கள் இருக்கிறோம். இன்னும் 14 அல்லது 15 நாட்கள் தான் இருக்கின்றன புனித ரமதானுடைய மாதத்தை நாங்கள் அடைவதற்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து அதிலே சரியான முறையில் நோன்பு நோற்று அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. சில சகோதரர்கள் இந்த ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களில் நோன்பு நோற்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறதா? அப்படி அனுமதி இருந்தால் யாருக்கெல்லாம் நோன்பு நோட்க முடியும் என்ற விடயத்தை தெளிவுபடுத்துங்கள் என்று கூறிக்கொண்டார்கள். ஏற்கனவே நான் ஷஅபானுடைய 15வது இரவு என்ற தலைப்பில் இந்த விடயத்தை நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் சிலர் இதை இன்னும் தெளிவாக கூறுங்கள், தனியாக இதை பற்றி பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களில் நோன்பு பிடிக்க முடியுமா? அப்படி நோன்பு பிடிக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தால் யாருக்கெல்லாம் அனுமதி இருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். பொதுவாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதம் முழுக்க நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். புகாரியுடைய 1970வது ரிவாயத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை தெளிவாக கூறுகிறார்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஷஅபான குல்லஹு, முழு ஷஅபானும் நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதே போல திர்மிதியுடைய 738வது சஹீஹான ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா பக்கிய நிஸ்ஃபும் மின் ஷஅபான் ஃபலா தஸூமு. ஷஅபானுடைய அரைவாசி மிகுதமாக இருந்து விட்டால், அதாவது கடைசி 15 நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால், ஃபலா தஸூமு, நீங்கள் அந்த நாட்களிலே நோன்பு நோட்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடையும் விதித்திருக்கிறார்கள். புகாரியுடைய ரிவாயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் முழுக்க நோன்பு நோட்பார்கள் என்று வருகிறது. ஆனால் திர்மிதியுடைய ரிவாயத்தில் கடைசி 15 நாட்களில் நோன்பு நோட்க வேண்டாம் என்று வருகிறது. இந்த இரண்டு ஹதீஸ்களுக்கு மத்தியிலே உலமாக்கள் ஜம்மு செய்யும் பொழுது என்ன கூறுகிறார்கள் என்றால், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனிப்பட்ட சில அமல்களை கொடுத்திருந்தான். அந்த அமல்களில் ஒன்று தான் இந்த ஷஅபானுடைய மாதம் முழுக்க நோன்பு நோட்பது. இது நபி அவர்கள் மட்டும் செய்து வந்த அமல். ஆனால் தன்னுடைய உம்மத்தினரை கடைசி 15 நாட்களில் நோன்பு நோட்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். இரண்டாவது கருத்து இந்த ஹதீஸுக்கு சொல்லப்படுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய கடைசி 15 நாட்கள் தடை விதித்தது யாருக்கு என்று சொன்னால், யார் வெறுமனமே ஷஅபானுடைய நோன்பை நோட்கிறேன் என்ற நீயத்தில் நோட்பாரோ இவர்களுக்கு தான். ஷஅபானுடைய ஆரம்ப பகுதியில் சில நோன்புகளை நோட்பவருக்கு கடைசி 15 நாட்களில் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த விடயத்தை தெளிவாக கூறுகிறார்கள். எனவே ஷஅபானுடைய சுன்னத்தான நோன்பை நோட்கிறேன் என்ற பெயரில் கடைசி 15 நாட்களில் நோன்பு நோட்பதற்கு அனுமதி கிடையாது. இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்தது இந்த நபருக்குத்தான். அப்படி இல்லாமல் ஷஅபானுடைய ஆரம்ப பகுதியில் சில நோன்புகளை ஒருவர் நோட்கிறார் என்று சொன்னால் இவருக்கு கடைசி பகுதியில் நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. ஹைர், இந்த ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களில் யாருக்கெல்லாம் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது என்று பார்த்தால், நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரம் முதலாவது ஷஅபானுடைய ஆரம்ப பகுதியில் ஒருவர் சில நோன்புகளை நோற்றிருக்கிறார் என்றால் இவருக்கு ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களில் நோன்பு நோட்பதற்கு அனுமதி இருக்கிறது. இரண்டாவது, ஒருவர் வழமையாக திங்கள் வியாழக்கிழமை அன்று நோன்பு நோற்று கொண்டு வருகிறார். இது சுன்னத்தான நோன்பு. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிழமைகளில் திங்களன்றும் வியாழனன்றும் நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சுன்னத்தான நோன்புகளை ஒருவர் வழமையாக நோற்று கொண்டு வருகிறார். இவர் ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களை அடைகிறார். அந்த ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களிலும் திங்கள் வியாழக்கிழமை வரும். எனவே இந்த நாட்களில் இவருக்கு நோன்பு பிடிக்க முடியுமா என்று கேட்டால், இவர் வழமையாக பிடித்து வருவதின் காரணமாக ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களில் வரக்கூடிய திங்கள் வியாழக்கிழமை அன்று நோன்பு நோட்பதற்கு இவருக்கு தாராளமாக அனுமதி இருக்கிறது. மூன்றாவது நபர் யார் என்று பார்த்தால், சிலர் கட்டாயமான நேர்ச்சை, வாஜிபான நேர்ச்சை நோன்புகளை வைத்திருப்பார்கள். இந்த விடயம் சரியாகினால் நான் நிச்சயமாக நோன்பு நோட்பேன் என்று அவர் நேர்ச்சை வைத்திருப்பார். இப்படியாப்பட்ட நேர்ச்சையுடைய நோன்புகளை கடைசி 15 நாட்களில் நோற்றுக்கொள்ள முடியும். இதே போல நான்காவது தான் குற்ற பரிகாரத்துக்காக வேண்டி யாருக்கெல்லாம் நோன்பு கடமையாக இருக்கிறதோ, உதாரணமாக ஒருவர் பகலுடைய நேரத்திலே, அதிகமானவர்கள் இந்த குற்ற பரிகாரத்துடைய நோன்பு என்றால் என்னவென்று கேட்டார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், யார் நோன்பு நோற்ற நிலையில் ரமலானுடைய பகல் நேரத்தில் தன்னுடைய மனைவியுடன் உறவு கொண்டு விட்டார் என்றால் இவருக்கு இஸ்லாம் குற்ற பரிகாரத்தை குறிக்கிறது. புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத், முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சலமத் இப்னு சஹர் அல் பயாதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், நான் அழிந்து விட்டேன் என்று கூறினார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா அஹ்லகக, உன்னை அழித்தது எது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் ரமலானுடைய நோன்பு பிடித்த நிலையில் என்னுடைய மனைவியுடன் நான் உறவு கொண்டு விட்டேன் என்று இவர் கூறினார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று குற்ற பரிகாரங்களை அவருக்கு கூறினார்கள். முதலாவது, ஏதாவது அடிமைகள் உரிமையிடுவதற்கு உங்களிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டார்கள். இரண்டாவது, தொடர்ச்சியாக 2 மாதங்கள், அதாவது 60 நாட்கள் நோன்பு பிடிக்க முடியுமா என்று கேட்டார்கள். மூன்றாவது 60 மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க முடியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல 1111வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸுக்கு கீழால இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஸ்லிமுடைய விரிவுரை ஷரஹ் முஸ்லிமிலே கூறும் பொழுது, அதிகமான உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்து என்னவென்று சொன்னால், யார் ரமதானுடைய காலங்களில் பகல் நேரத்தில் நோன்பு நோற்ற நிலையில் தன்னுடைய மனைவியுடன் உறவு கொண்டு விட்டார் என்றால், அவருக்கு நன்றாக தெரியும் உறவு கொள்வது என்பது கூடாது என்று. அப்படி தெரிந்தும் யார் தன்னுடைய மனைவியுடன் ரமதானுடைய காலத்திலே நோன்பு நோற்ற நிலையில் பகல் நேரங்களிலே உறவு கொண்டு விட்டால் அவரின் மீது இந்த 3 விடயங்கள் குற்ற பரிகாரமாக ஆகிவிடுகின்றன. அவர் அடிமையை உரிமை விட வேண்டும். தற்காலத்திலே அடிமைகள் இல்லாததின் காரணமாக அடுத்த 2 விடயங்களில் ஏதாவது ஒன்று இவரின் மீது கடமையாகின்றன. அதாவது அடுத்தது என்ன? தொடர்ச்சியாக 2 மாதங்கள் நோன்பு நோட்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் 60 ஏழைகளுக்கு 600 கிராம் வீதம், ஒரு முத்து என்பது கிலோகிராமிலே 600 கிராமை குறிக்கிறது. எனவே 600 கிராம் வீதம் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். எனவே இப்படியாப்பட்ட குற்ற பரிகாரத்துடைய நோன்பு ஒருவரின் மீது கடமையாக இருக்கிறது. இவருக்கு ஆரம்ப காலத்திலே நோன்பு நோற்றுக்கொள்ள முடியாமல் கடைசி இந்த ரஜபுடைய ஷஅபானுடைய மாதத்திலே இந்த தொடர்ச்சியாக 60 நோன்புகளை நோட்கக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால், இந்த நபருக்கு ஷஅபானுடைய 15வது தினத்துக்கு பின்னால் நோன்பு நோற்பதற்கு முழு அனுமதி இருக்கிறது. எனவே இப்படியாப்பட்ட குற்ற பரிகாரத்துடைய நோன்புகளை இந்த ஷஅபானுடைய கடைசி 15 நாட்களில் தாராளமாக நோற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த இஸ்லாம் மார்க்கத்தை முழுமையாக தெளிவாக விளங்கி அல்லாஹுவை நெருங்கக்கூடிய அமல்களை அதிகமாக செய்து நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.